ஹலோ வீவாஸ், நாளை 500 வருடத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு அதிசயமான நிகழ்வானது வானத்துல நடக்க போகிறது. அதாவது சந்திரனை பழிவாங்குவதற்காக நாளைய தினத்துல வானத்துல பாத்தீங்கன்னா நிலாவை பாம்பானது விழுங்க போகிறது. இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆபத்தான சூத காலமும் உருவாக போகிறது. கிட்டத்தட்ட நாளைய தினத்துல ஒரு 4 மணி நேரம் பாம்பானது பாத்தீங்கன்னா நிலாவை விழுங்கி நமக்கு காட்சிகளை கொடுக்க போகிறது. இந்த நேர காலத்துல தான் நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. இந்த 4 மணி நேரமானது சூத காலம் நிறைந்த கொடூரமான நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு கொடூரமான நேரத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில எந்தவித பாதிப்புகளும் தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்முடைய வீடுகளில் பச்சை கற்பூரம் மற்றும் கல்லுப்பு வைத்து இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செய்துடுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகதோஷ பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. என்னங்க சொல்றீங்க, எனக்கு எதுவுமே புரியல, எப்படி வானத்துல வந்து நிலாவை வந்து பாம்பானது விழுங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சந்தேகங்களானது ஒரு சிலருக்கு இருக்கலாங்க. அப்படி நாளைய தினத்துல என்னதாங்க நிகழப்போகிறது என்பது போன்ற பல குழப்பங்களானது பலருக்குமே இருக்கலாங்க. அதாவது நாளைக்கு சந்திர கிரகணமானது ஏற்பட போகிறது. சரிங்க, இந்த சந்திர கிரகணத்திற்கும் இந்த பாம்புக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு ஒரு சிலர் எல்லாம் கேட்பீங்க. எனவே எப்படி இந்த சந்திர கிரகணத்தின் போது நிலாவை பாம்பானது விழுங்குது அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான தகவலோடு இந்த ஒரு சந்திர கிரகணத்தின் மூலமாக எந்தவித தோஷ பாதிப்புகளும் நெருங்காமல் இருப்பதற்கு நம்முடைய வீடுகளில் கல்லுப்பு மற்றும் பச்சை கற்பூரம் வைத்து எப்படி நம்முடைய தோஷ நிவர்த்தியை பெற்றுக்கொள்ளலாம் என்பது குறித்து பல முக்கியமான டீட்டெயிலான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18/9/2024 புதன்கிழமையான நாளைய தினத்தில் காலை சரியாக 6:11 மணிக்கு சந்திர கிரகணமானது ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் கழித்து 10:17 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணமானது முடிவடைய போகிறது. இந்த கிரகணமானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா உப்பு மற்றும் எலுமிச்சப்பழ சாறு, அதோடு பச்சை கற்பூரம் இந்த மூன்றையும் தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க தெளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக வீடுகள்லையும் உங்களுக்கும் பர்சனலாக ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி பெற்று நேர்மறையான எண்ணங்களானது பாசிட்டிவிட்டியானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே கிரகணங்கள் குறித்து பல விஷயங்களானது இன்றளவுக்குமே சொல்லப்பட்டு வருதுங்க. அதாவது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படக்கூடிய நாட்கள்ல கரு நிழலானது படர ஆரம்பிக்குங்க. இது பாத்தீங்கன்னா சூரியனையும் சந்திரனையும் ராகு கேது என்று சொல்லக்கூடிய பாம்பு கிரகங்களானது விழுங்கும் என்று சொல்லப்படுதுங்க. ஆனாலுமே கிரகணங்களானது வானில் தோன்றக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு என்று அறிவியலாளர்கள் நிரூபித்து இருக்காங்க.
மேலும் இந்த ஒரு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் குறித்து பல கதைகளும் சொல்லப்படுதுங்க. அதாவது மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டவர் தான் ராகு எனவும், பாம்பு தலையையும் மனித உடலையும் கொண்டவர் தான் கேது அப்படின்னு சொல்லுவாங்க. இருவருக்குமே உயிர் ஒன்றுதான். இருவருமே எதிர் எதிர் திசைகள்ல நட்சத்திர மண்டலத்துல சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பாங்க. இவங்களுக்கு ஏன் இப்படி ஆயிற்று என்று பார்க்கும்போது தான் ஒரு மிகப்பெரிய புராண கதைகளே வெளிப்பட ஆரம்பிக்குங்க. அதாவது சூரியன் மற்றும் சந்திரனை பழிவாங்க ராகுவும் கேதுவும் பிரம்மனை நினைத்து பல காலம் தவம் இருந்து வரம் பெற்று இருந்தார்களாம். இந்த வரத்தின் அடிப்படையில தான் ஒரு ஆண்டுல 4 முறை சூரிய சந்திரர்களுடைய பார்வையானது பூமியில விழாமல் தடுக்கக்கூடிய வரத்தை கொடுத்து இருக்காரு. இதுவே கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆமாங்க, சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தின் போது அந்த சந்திரன் மற்றும் சூரியனுடைய ஒளியானது பூமியில படாமல் தடுக்கக்கூடிய நிகழ்வை தான் நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில தான் அதனுடைய நிழல் வந்து இந்த பூமியில விழாமல் அந்த நிலாவானது அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா, அதாவது பாம்பு வந்து, அதாவது ராகு கேது என்று சொல்லக்கூடிய இந்த பாம்பு கிரகங்களானது சந்திரனுடைய ஒளியானது பூமியில படக்கூடாது அப்படின்னு அதை விழுங்குவதாக ஒரு ஐதீகம் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் நாளைய தினத்துல வானத்துல பார்த்தீங்கன்னா நிலாவை பாம்பானது விழுங்க போகிறது. இந்த நேரத்துல தான் அந்த ஒரு கொடூரமான சூதகாலம் என்று சொல்லக்கூடிய கிரகண நேரமானது ஆரம்பிக்க போகிறது. கிட்டத்தட்ட இந்த ஒரு நிகழ்வானது நாளைய தினத்துல ஒரு 4 மணி நேரமானது நீடிக்க போகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போதும் கிரகணம் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த கிரகணங்களானது இருக்கின்றது. அதனால தான் கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஒரு விதமான பயமும் கூடவே வந்து விடுது அப்படின்னு சொல்லலாங்க. இது சிலருக்கு சாதகமாக இருக்கலாம், சிலருக்கு கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ அந்த வகையில தான் எந்தவித கிரகண தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய வீடுகளில் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நாளைக்கு காலையில ஒரு 10:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக தண்ணீரை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரில் வந்து பச்சை கற்பூரம், எலுமிச்சை சாறு, கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் கலந்துட்டு அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுடைய அனைத்து மூலை முடுக்குகளிலும் தெளித்து விட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கிரக தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே நிவர்த்தி பெற ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அனைவர்களுடைய தலைகளிலும் இது இந்த ஒரு தீர்த்த போல நீங்கள் தெளித்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகண தோஷ பாதிப்புகளும் விலக ஆரம்பிக்குங்க. அதே போல் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குளித்து முடித்துட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு தோஷங்கள் ஏற்படுவது குறைய ஆரம்பிக்கும். மேலும் புராண கதைகளில் பார்க்கும்போது அமிர்தம் பருகினால் அதிக பலமும் மரணம் இல்லாத பெருவாழ்வும் வாழலாம் என்பதை உணர்ந்த தேவர்கள் பாற்கடலை கடைந்தார்கள். மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அமிர்தமானது வெளிப்பட்டது. அதனை தேவர்களும் அசுரர்களும் சரிபதியாக பங்கிட்டுக் கொள்வது என்பதே ஒப்பந்தமாக இருந்தது.
அசுரர்களும் அமிர்தத்தை பருகினால் அவர்களை சமாளிப்பது ரொம்பவே கஷ்டம் என்பதை உணர்ந்த தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட்டார்கள். அசுரர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதை தடுக்க நினைத்த மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வந்தாள். அமிர்த கலசம் தன்வந்திரியின் கையில இருந்தது. அதனை மோகினி வாங்கி கொண்டாள். அவளது அழகில் மயங்கிய அசுரர்கள் மோகினியை அனைவருக்கும் பரிமாறட்டும் என்று சொல்லிட்டாங்க. தேவர்களும் இதற்கு ஒப்புக்கொண்டார்கள். யாருக்கு முதலில் அமிர்தத்தை தருவது என்ற பிரச்சனை எழுந்தது. மேலே தெளிவாக உள்ள நீர தேவர்களுக்கும் அடியில் கலங்கி இருக்கக்கூடிய திரவத்தை அசுரர்களுக்கும் கொடுப்பது என்று முடிவாயிற்று. முதலில் தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கப்பட்டது. கசியப மகரிஷியின் மகனான சுவர்பானுவிற்கு மோகினியின் வருகையும் அமிர்தம் பரிமாறுதலிலும் ஏதோ சதி உள்ளது என சந்தேகப்பட்டான். எங்கே நமக்கு அமிர்தம் கிடைக்காமல் போய்விடுமோ என அஞ்சி மாறு வேடத்துல தேவர்கள் வரிசையில அமர்ந்தான். இதனை சூரியனும் சந்திரனும் பார்த்து விட்டனர். இதற்குள் மோகினி சுவர்பானுக்கு அமிர்தம் அளித்து விட்டாள். அவனும் அவசர அவசரமாக பருகிவிட்டான். சுவர்பானு மாறு வேடத்துல வந்தது மகாவிஷ்ணுவிற்கு தெரியாதா என்ன? தெரிந்தேதான் அமிர்தம் கொடுத்து இருந்தார். அதுவும் ஒரு காரணத்தோடு தாங்க. அதாவது சூரியனும் சந்திரனும் உடனே மோகினியிடம் சென்று அசுரன் ஒருவன் மாறு வேடத்துல அமிர்தம் பருகிவிட்டதாக கூறவே மகாவிஷ்ணு கோபத்தோடு தன்னுடைய கையில இருந்த அகப்பையால் சுவர்பானுவின் தலையில ஓங்கி தட்டினார். தலை வேறு உடல் வேறாக இரு கூறுகளாயிற்று. அமிர்தம் உண்ட காரணத்தால உயிரானது போகவில்லை. ஒப்பந்தத்தை மீறியதால அசுரர்களுக்கு அமிர்தம் வழங்க முடியாது என மோகினி பாத்தீங்கன்னா கூறிவிட்டாள். அமிர்த கலசத்தை பறிக்க அசுரர்கள் முயல மோகினி வேக வேகமாக அனைத்தையும் தேவர்களுக்கு அளித்து விட்டாள். ஏமாற்றமடைந்த அசுரர்கள் சுவர்பானுவால் தான் தங்களுக்கு அமிர்தம் கிடைக்கவில்லை என வருந்தி சுவர்பானுவை தங்களுடைய குலத்தில இருந்து விலக்கி வைத்து விட்டார்கள். இரு உடலாக கிடந்தாலும் உடல் இருந்தும் தலை இல்லாமலும் தலை இருந்து உடல் இல்லாமலும் இருந்த சுவர்பானு பிரம்மனிடம் முறையிட்டார். மகாவிஷ்ணுவால் தான் இதற்கு மாற்று ஏற்பாடு செய்ய முடியும் என்று கூறிவிட்டார் பிரம்மன். விஷ்ணுவை வணங்கிய சுவர்பானு பிராயச்சித்தம் செய்யும்படி கேட்டான். உடனே பாம்பு உடலை கொடுத்து தலையுடன் பொருத்தினார் விஷ்ணு. அதே போல பாம்பு தலையை மனித உடலுடன் பொருத்தினார். மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவன் ராகு எனவும் பாம்பு தலையையும் மனித உடலையும் கூடியவன் கேது எனவும் அழைக்கப்பட்டார். ஆனால் இருவருக்குமே உயிர் ஒன்றுதான். இருவருமே நேர் எதிர் திசையில நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிக்கும்படி கூறிவிட்டார். ராகு கேது உருவானவுடன் மகாவிஷ்ணு இப்பூவுலகில் கிருதா யுகமானது நடைபெறுகிறது. இப்போது உங்களுக்கு வேலை இல்லை, நட்சத்திர மண்டலத்துல சஞ்சரிக்க இன்னும் ஒரு யுகம் நீங்க பொறுத்திருக்க வேண்டும் என்றார். அடுத்த யுகமான திரேதா யுகத்துல நான் ராமனாக மனித குலத்துல பிறப்பேன். அப்போது உங்களுடைய சக்தியால் ராகு கோதண்டமாகவும் கேது அம்பாகவும் என்னிடம் வருவீர்கள். அசுரகுல கடைசி அரசனான ராவணனை கொல்வதற்கு நீங்க பயன்படுவீர்கள். அப்போது உங்களுடைய பாவம் துளையும் என்றார். நீங்க வித்தியாசம் தெரிவதற்காக மற்ற கிரகங்களைப் போல இல்லாமல் வானவெளியில் அப்பிரதட்சணமாக வலமிருந்து இடமாக சுற்றி வருவீர்கள் என்று வாக்களித்தார் ராமன். மேலும் ராகுவும் கேதுவும் தங்களுடைய இந்த நிலைக்கு காரணமான சூரிய சந்திரர்களை பழிவாங்க பிரம்மனிடம் வரம் கேட்டனர். அந்த வரத்தை பிரம்மன் தர மறுத்தார். பல காலம் தவம் இருந்து பிரம்மனிடம் வரம் பெற்றனர். வரத்தின்படிதான் ஒரு ஆண்டில் 4 முறை கிரகணம் ஏற்படும். அப்போது பாம்பானது நிலவை விழுங்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.